அத்தியாயம் 26. இருளில் ஒரு குரல். ஒரு கண நேரம்தான் ஜொலிச்சது அந்த மின்னல். அந்த மின்னலினுடைய ஒளியில குண்டோதரன் என்னத்தை பார்த்தான்? அந்த ஏரி கரையில புத்த பிக்ஷு கைய தூக்கி நின்று பேய் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறத பாக்குறான். இதை பார்த்த உடனே அவன் உடம்பெல்லாம் நடுங்கிருது. இந்த நேரத்துல அந்த பௌத்த துறவி தன்னை பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக குண்டோதரன் மரத்தோட மரமா ஒட்டி போய் நிக்கிறான். ஏற்கனவே இருள் சூழ்ந்து போய் இருக்குது. அதனால பெருசா குண்டோதரன் நிக்கிறது பௌத்த துறவிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவனும் அப்படியே கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தா அடுத்தால ஒரு மின்னல் வருது. அந்த மின்னல்ல ஏதாவது தெரியுதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல நாகநந்தி இல்லை, வெறுமனே மண்வெட்டி மட்டும்தான் கிடக்குது. உடனே இவன் என்ன பண்றான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறுறான் அந்த பகுதிக்கு. ஏறி போயிட்டு அந்த மண்வெட்டியை எடுத்து அந்த வெட்டப்பட்டிருக்க அந்த கால்வாய் இருக்குதுல்ல, அந்த கால்வாயை அடைக்கிறதுக்காக அவன் என்ன பண்றான், முயற்சி பண்றான். ஆனா என்ன ஆகுது, வெள்ளம் கூடிட்டே இருக்குது. அவனால அதை அடைக்க முடியல. ஐயோ, இது வீண் வேலையோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான் குண்டோதரன். அதே நேரத்துல குண்டோதரனோட கழுத்து பக்கத்துல ஏதோ ஒரு ஸ்பரிச உணர்வு, யாரோ தொடப்போற மாதிரி ஒரு எண்ணம். அதே நேரத்துல பக்கத்துல யாராவது நின்று மூச்சு விட்டா அந்த மூச்சு காத்து மேல படும்போது இருக்கும்ல ஒரு உணர்வு, அந்த மாதிரி ஒரு உணர்வு. அவன் மண்வெட்டியை தூக்கிட்டு குனிஞ்சு நின்றுட்டு இருக்கான். அவன் கழுத்து பக்கத்துல இப்படி ஒரு உணர்வு. இருட்டு நேரம், மழை வேற ஹோன்னு பெய்யுது. அவனுக்கு உயிரே இல்லை. சடக்குன்னு மண்வெட்டியை கீழே போட்டுட்டு திரும்புறான். அவனுக்கு எதிர்த்தாக்குல ஒரு பெரிய உயரமான கரிய உருவம் நின்றுட்டு இருக்கு. கெஸ் பண்ணிட்டீங்களா அது யாருன்னு? கரெக்டு தான், நீங்க யோசிச்சது சரிதான். நம்ம நாகநந்தி அடிகள் தான். அவரோ நல்ல உயரம், குண்டோதரனோ குள்ளம். இது போதாதா? நாகநந்தி அடிகள் உடனே குண்டோதரனோட கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு மறுபடியும் ஒரு பேய் சிரிப்பு சிரிக்கிறாரு. குண்டோதரனுக்கு எப்படி அவரோட இரும்பு பிடியிலிருந்து தப்பிக்க அப்படின்னே தெரியல. அவனும் கையை காலை உதைச்சுதான் பார்க்கான். ஆனா நாகநந்தியினுடைய இரும்பு பிடியிலிருந்து அவனால வெளிவர முடியல. குண்டோதரன் நாகநந்தியினுடைய பிடியிலிருந்து வெளியே வந்தா கூட அவர் கூட போடக்கூடிய சண்டையை நிப்பாட்டல. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மல்யுத்தம் நடக்கிற மாதிரி சண்டை நடந்துகிட்டு இருக்கும் போதே குண்டோதரா குண்டோதரா அப்படின்னு கம்பீரமான ஒரு குரல் கேக்குது. குரல் கேட்ட உடனே ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டாங்களே தவிர அவங்களுடைய பிடியை தளர்த்தல. குண்டோதரன் யோசிக்கான், இது ரொம்ப பழக்கப்பட்ட குரல், இது யாரோட குரல் அப்படின்னு யோசிக்கும் போதே அவனுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. அவன் குதிரையில வந்துகிட்டு இருக்கும் போது அவன் யோசிப்பான்ல, தனக்கு பின்னாடி குதிரை வர்ற மாதிரியே ஒரு உணர்வு இருக்குதே அப்படின்னு நினைப்பான்ல. அப்போ இவன் கண்டுபிடிச்சிருதான், ஆகா இந்த குரல் தன்னோட எஜமானோடது அப்படின்னு சொல்லிட்டு எஜமா அப்படின்னு கூப்பிடுறான். உடனே அங்கிருந்து எதிர்த்தால இருந்து சத்தம் வருது, குண்டோதரா சண்டையை நிறுத்து, உடைப்ப அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத, வீண் வேலை, நீ உடனே கிளம்பி போய் ஆயனரையும் சிவகாமியவும் காப்பாத்து, என்ன நான் சொல்றது காதுல விழுதா அப்படின்னு அந்த சத்தம் கேக்குது. உடனே குண்டோதரன் பதில் சொல்றான், பிரபு, ஆணை பிரபு அப்படின்னு சொல்ற குண்டோதரனுக்கு எங்கேருந்துதான் அந்த யானை பலம் வந்துச்சோ தெரியல. நாகநந்தி அடிகளை பிடிச்சு ஒரு தள்ளு தள்ளுறான். இவன் தள்ளுன வேகத்துல நாகநந்தி அடிகள் உருண்டு உருண்டு போய் அந்த ஏரி உடைஞ்சு வருது இல்லையா, அந்த பள்ளத்துல போய் தொப்புக்கடின்னு விழுந்துருந்தாரு. இவனுக்கு ஒரே அதிசயம், என்னடா இது, அவர் விழுறது வரைக்கும் நம்மளுக்கு நல்ல தெளிவா தெரியுதே, மின்னல் வேற இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே சுத்து முத்தும் பாக்குறான். அங்க தூரத்துல ஒரு பனை மரம் இடி விழுந்ததுனால பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல அவன் இதை மட்டும் பார்க்கல, இன்னொரு விஷயத்தையும் பார்க்கறான். கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு மரத்துல நாகநந்தி அடிகள் வந்த குதிரையும் கட்டப்பட்டிருக்கு, அதையும் பார்த்துட்டான். இது போதாதான் நம்ம குண்டோதரனுக்கு? அந்த குதிரை கட்டப்பட்டிருக்கிற இடத்த பார்த்து வேகமா நடக்க ஆரம்பிக்கிறான். கடகடன்னு போய் அந்த மரத்துல இருந்து அந்த குதிரையை அவிழ்த்து அந்த குதிரை மேல ஏறினானோ இல்லையோ, பனைமரத்தோட வெளிச்சமும் அணைஞ்சு போச்சு. அது வரைக்கும் சிறு சிறு தூறலாக தூறி கொண்டிருந்த மழை இப்போ எப்படி மாறுது, பெரிய மழையா மாற ஆரம்பிச்சிட்டு. ஐயோ, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு மழையை நான் பார்த்ததே இல்லை, யாரோ வானத்திலிருந்து தண்ணிய கடகடான்னு கொட்டுற மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறான் குண்டோதரன். ஆஹா, இந்த ஏரி உடைப்புக்கும் இந்த பெருமழைக்கும் ரொம்ப பொருத்தம்தான். நல்ல நாள் பார்த்துதான் இந்த நாகநந்தி இந்த திருப்பாற்கடல் ஏரியை வெட்டி விட்டுருக்காரு அப்படின்னு குண்டோதரன் நினைச்சுக்கிட்டே இன்னொன்னையும் யோசிக்கிறான். எப்படியும் இந்த ஏரி வெள்ளம் அசோகபுரத்தை போய் சேர்றதுக்கு முன்னக்கூட்டி நான் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு குண்டோதரன் தீர்மானிக்கிறான். ஆனா அந்த தீர்மானத்தை அவனால நிறைவேற்ற முடியல. அந்த இருளிலும் மழையிலும் குண்டோதரன் வழியை கண்டுபிடிச்சி குதிரையை நடத்திக்கிட்டு போறதுக்குள்ள அசோகபுரத்துக்கு வெள்ளம் போய் சேர்ந்துருது. சிவகாமியும் அவளோட அப்பாவும் இந்த வெள்ளத்திலிருந்து தப்பிச்சிருப்பாங்களா? நாளை கேட்போம்.